Anna சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். பரணியின் பிடிவாதத்தால் வரப்போகும் பிரச்சனை என்று சண்முகம் செய்ய போவது என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பரணி அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்துவிட்டு சவுந்தரபாண்டி குடும்பத்தை பிரிக்க முயற்சி செய்த நிலையில்தான் சண்முகம் எப்படி அதை தடுக்கப் போகிறார் என்பதே இன்றைய கதைக்களம் அமைகிறது. அதனைத் தொடர்ந்துதான் முத்துப்பாண்டி தங்கை பரணியை சந்திக்க கிளினிக் வரும் நிலையில்தான் இன்னொரு புறம் சண்முகம் அம்மாவின் ஆன்மாவே பரணி ஊருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிடுச்சாம். அதனால் அவன் இங்கேதான் இருக்கணும் என நினைக்கிறானாம். இதனை உடனிருந்து சண்முகம் சொல்ல அவன் உன் மனசுல இருக்கிற பொய் முதல பரணி கிட்ட சொல்லு என்று கூறுகிறாராம். அதுதான் சரியாக இருக்கும் என கூறி இருவரும் கிளம்பி கிளினிக் வருகிறார். முத்துப்பாண்டியும் பரணியும் பார்க்க கிளினிக் வந்த நிலையில்தான் நீ அமெரிக்கா போய் நல்லா படிச்சுட்டு வா, அதை தான் நம்ம ஊருக்கு பெருமை என்றும் சொல்கிறாராம். பரணி தன்னுடைய அண்ணனை பார்த்து சண்முகமே என்னை அமெரிக்கா அனுப்பி வைப்பான் என்று நம்பிக்கையாக கூறுகிறாராம். சரி வா, நேரமாகிடுச்சு, நானே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்று சொல்ல சமூகம் வருவாய் என சண்முகம் பரணி போய் போன் செய்து வண்டியில் வந்து உட்கார்ந்திருப்பாள். அதனைத் தொடர்ந்து பரணியை பார்த்து பேச நினைக்கும் கிளினிக் வரும் சண்முகம் அவள் இல்லாததால் அப்செட் ஆகிறாளாம். மேலும் அண்ணே பிரியாணியில் மல்லிகைப்பூ வாசம் என்று கலாய்க்கிறாராம். ரூமுக்கு வந்த சண்முகம் தான் பரணியிடம் பிரியாணி நல்லா இருந்துச்சு என கேட்க பூவை வாங்கி பிரியாணியிலேயே வைப்பா என பரணி திட்டுகிறாராம். மேலும் சண்முகம் தான் அமெரிக்கா போகக்கூடாது என ஐஸ் வைக்கத்தான் இப்படியெல்லாம் செய்ததாக கூறப்படுகிறார். ஆனால் என்ன நடந்தாலும் அமெரிக்கா போவேன் என்று உறுதியாக இருக்கும் பரணியை பிரச்சனையை புரிய வைத்து சண்முகம் குடும்பம் பிரியாமல் காப்பாற்றுவாரா? அதற்கு சண்முகம் செய்யப்போவது என்ன என்று அடுத்த கதைக்களத்தில் அமையப் போகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.